Hi, good morning.
Oh wow, what a பனி. போட்டோ எடுத்து ஊருக்கு அனுப்பணும்.
Hey.
Hey, hi.
எனக்கும் பசிக்குது. Mind if I join you?
Yeah, sure, why not?
Okay. So, <sighs> life எப்படி இருக்குல்ல? இப்படி நம்ம ரெண்டு பேரும் சுவிஸ்ல ஒன்னா சேருவோம்னு நினைச்சு கூட பார்க்கல.
Yeah, true.
இதுல இருந்து என்ன தெரியுது? விதி நம்ம ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்த்து வச்சிருக்கு.
ஐயோ, எனக்கு அதிலெல்லாம் நம்பிக்கை இல்லைங்க.
சோனியா, ஏற்கனவே பத்திரிகையிலையும் ஃபேஸ்புக்லயும் நீ ஒரு ஓப்பன் டைப்னு எழுதிட்டு இருக்காங்க. நீ இவ்வளவு ஃபாஸ்டா பால் போட்ட உன்னை மலிங்காக்கு மம்மின்டுவாங்க.
Shut up, T J. கௌதமும் நானும் லைஃப்பை பத்தி பேசிட்டு இருக்கோம். Just leave us alone.
அப்பா, இந்த பணியிலையும் சூடு பயங்கரமா கிளம்புதே.
ஏய் பிரியா, ஒரு சேர் எடு, உட்காரு.
இல்ல, நான் உங்களை டிஸ்டர்ப் பண்றேன்னு நினைக்கிறேன். நான் அப்புறமா வரேன்.
இல்லை, no problem.
No, it's okay.
ஏன் எங்கூட தனியா இருக்கிறது கஷ்டமா?
இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை. நானும் பிரியாவும் ஷூட்டிங் விஷயமா கொஞ்சம் டெக்னீஷியன்ஸ்லாம் மீட் பண்ணுறதா இருந்தோம். இந்த கேமராமேன், ஆர்ட் டைரக்டர். என்ன பிரியா?
ஒன்றும் இல்லை, ஜஸ்ட்
Just pack this.
Yes, of course.
Come. போட்டுக்கோ, இப்போ போட்டுக்கோ. What? Come. Okay இல்லை? ஓ, ஷூ எதாவது வாங்கணுமா? I just forgot.
Watch.
Thanks. ஒன்று பண்ணு, இது உன்கிட்டே இருக்கட்டும். நான் மறந்துக்கிட்டே இருப்பேன். ஞாபகம் மறதி ஜாஸ்தி எனக்கு.
Okay, let's roll. Ready? Priya, Priya, Sonia போய் கொஞ்சம் சீக்கிரம்.
Yeah Gautham, one minute. Okay. Sonia shot ready. இந்த ட்ரெஸ் இல்லைல்ல,
நான் கௌதம் கிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஏதாவது பிரச்சனையா?
அது அவன் கையில தான் இருக்கும். Can you please call him?
Okay sure.
Let's finish the gym shot.
Gautham, Sonia அதை தனியா பேசணுமா? கேரவனுக்கு கூப்பிடுறா.
ஏன், என்ன பிரச்சனை?
I don't know, just go. No
Ah, two minutes, I'll just come. ஏ சோனியா, என்னாச்சு?
எனக்கு தெரியல. ஷூட்டிங் கேரவேன் எல்லாமே பார்த்துட்டு எனக்கு மறக்கணும்னு நினைச்சது எல்லாமே இப்போ ஞாபகம் வருது.
என்ன சொல்ற?
நீ என்ன அவமானப்படுத்தினியே எல்லாரும் முன்னாடி.
அது சோனியா, என் மேல எந்த தப்பும் இல்லை. நீ அப்படி பண்ணதுனால தான் நான் அப்படி அடிச்சேன்.
I don't know Gautham, அது அப்படி உறுத்துக்கிட்டே இருக்கும். இனி யாரும் அப்படி அவமானப்படுத்தினதே இல்லை.
அது பழைய மேட்ரு, அது ஏன் இப்போ நினச்சிக்கிட்டு?
Okay okay right, let's just be professionals and let's do this.
Great. நீ காஸ்டியூம்ஸை சேஞ்ச் பண்ணிக்கோ. Let's start rolling. Okay?
அதுக்கு முன்னாடி ஒரு சாரி சொல்லணும்.
நான் தான் அப்போவே சொன்னேனே, என் மேலே எந்த தப்பும் இல்லை. நான் ஏன் சாரி சொல்லணும்?
நீ சொல்லி ஆகணும்.
சொல்லலைன்னா
நீ ஏன் சொல்ல மாட்டே? எனக்கு தெரியும் நீ சொல்லுவேன்னு. இல்லைன்னா நான் கிளம்பிடுவேன். ஷூட் நின்னுடும். உன்னை நம்பி எவனோ ஒரு ஆட் கூட கொடுக்க மாட்டான்.
என்ன மிரட்டுறியா? இப்படி சொன்னா நான் பயந்துருவேனா? நீ என்னடி சொல்றது? நானே சொல்றேன், இந்த ஆட் ஒண்ணு வச்சு நான் எடுக்க மாட்டேன். பிரியா, சனிட்ட பேக்
ரிலாக்ஸ் கௌதம், என்னாச்சு?
பின்ன என்ன? அவகிட்டே போய் கேளு.
Sonia, Sonia please wait.
Hey hey
அவன்கிட்ட ஏன் யாரும் பேச மாட்டேங்கிறீங்க? அவனுக்கு அவ்வளோ ஈகோ இருக்கனா எனக்கும் இருக்கும். I don't care, I'm leaving.
Sonia, Sonia என்ன ஆச்சு?
சனி, நீ என் மேல கோர்ட்ல கேஸ் போட்டா கூட பரவாயில்ல, ஆனா அவ்வளோ ஈகோ பிடிச்ச ஒரு டைரக்டர் கூட I will not work with him.
Sonia wait.
எல்லாமே என்னாலதான்.
Shut up Priya, நீ பேசாம போ, நான் அவன்கிட்ட பேசுறேன். கௌதம் என்ன பிரச்சனை பண்ற கௌதம்? ப்ளீஸ் இங்க வா, அவன்கிட்ட சாரி கேளு, வா.
நீ இன்னும் கிளம்பலையா?
Sonia, wait wait wait, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணு சோனியா, please.
I'm sorry Sunny, இதுக்கு மேல என்னால இங்க இருக்க முடியாது. எது இருந்தாலும் உங்க டைரக்டர் கிட்ட பேசுங்க.
சோனியா, நான் பாத்துக்கிறேன் சோனியா, இனிமே இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வராது, போகாத, கொஞ்சம் வெயிட் பண்ணு. நான் நான் ப்ளீஸ், நான் சொல்றத.
அடி பாவி, என் பொழப்புக்கு ஆப்போசிட் போயிட்டாளா? இவனுங்க காலில் விழுந்தா ஊர் போய் சேரணும் போலக்குது. எப்பா கௌதம்.
ஏ பிரியா, நீ
நீ வேணும் தான் சொன்ன கௌதம். It's all my
நீ முதல்ல அழறது நிப்பாட்டு.
ஏய், ஒரு சின்ன சாரி சொன்ன நான் குறைஞ்சா போயிடுவேன். Disgusting man. இப்ப கிளையண்ட் கிட்ட நான் என்ன சொல்ல போறேன்? ஏய் கௌதம், டாக் டு மீ. நான் அப்பல இருந்து லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கேன், என்ன சும்மா இருக்க? எவ்வளவு பெரிய ப்ராஜெக்ட் தெரியுமா? Look at this. இந்த ப்ராஜெக்ட் லாஸ் ஆச்சுன்னா எனக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை தெரியுமா? கட்சியில உன் புத்திய காமிச்சல, உனக்கு போய் ஹெல்ப் பண்ணு நினைச்சேன், என் புத்திய செருப்பால் அடிக்கணும். Bloody shit shit.
ஏய் சன்னி.
Wow,
கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
ஏய் Priya phone.
Excuse me.
ஏய் சூப்பர் பா,
ஹலோ
பிரியா, நான் நான் கௌதமோட அப்பா பேசுகிறேம்மா.
Thanks lot.
hello uncle.
இன்னைக்கு கௌதமோட பர்த்டே.
Oh
என்னோட சார்பா நீ விஷ் பண்ணிடுறியாமா?
okay uncle, sure.
இன்னைக்கு ஈவினிங் பார்ட்டி, let's dance, ஒரு ஸ்மால் கெட் டுகெதர்.
எங்க பூட்டிக்ல தானே?
இன்னைக்கு ஃபுல் ஜாலி.
ஹலோ.
செல்லம், இன்னைக்கு ராத்திரி என்ன டின்னர்?
ம், ஒரு டம்ளர் விஷம்.
ஓகேம்மா, நான் வர லேட் ஆகும், நீ சாப்பிட்டு படுத்துருஎன்ன.
ஆ?
ம் ம் கழுகு ஆயில் போடணும், பயங்கர டைட்டாக இருக்கு. ம் ம்
தண்ணி அடிச்சிருக்கியா?
ம் ம் குடிய உன்ட்ட சத்தியம் பண்ணிட்டணுமா? ஆ.
ஆப்பிள் எடுக்க வந்த செல்லம். அது பயங்கர பசி, அதான். ஆ என்ன இன்னைக்கு மிக்சிங் ஆச்சுன்னு தெரியல, எப்படி முருகுதுரா அப்பா. எப்படியாவது ரூம் உள்ள போயிருந்தோம். யாரெல்லாம் தப்பு தப்பாக கோணையா மாட்டுறது? போடுறோம் போடுறோம் உட்காந்து. ஹலோ.
ஆமாச்சி, என் பொண்டாட்டி தூங்கிட்டா.
ஆ ஹலோ ஹலோ ஹலோ.
டேய் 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 பேபி, ஹலோ, என்னடா?
ஓ ஆ மச்சே,
டேய், இன்னொரு ரவுண்டு சரக்கு வரியா?
சரக்கு அடிக்கிறதை விட்டு ஒரு வாரம் ஆகுது.
என்னடா சொல்ற?
பொண்டாட்டிக்கு பிடிக்கல என்ன, அதான் அப்படியே சரக்கு அடிக்கிறதை டோட்டலாக ஸ்டாப் பண்ணிட்டேன்.
ஆ டேய், இப்பதான்டா அடிச்சோம். டேய் வா, டேய் வாடா, டேய் டேய் டேய்.
ஆ சாரி மச்சே. ஹலோ. தண்டை லட்சம் அந்த ஆர்ம்ஸ்லாம் டைட்டாகும். அது எக்ஸசைஸ் பண்ணது ஒரு டயர்டாக இருக்குது. டீ கிடைக்கும் மச்செல்லாம்? ஆ ஓகேம்மா. சக்கரை எங்கே இருக்குது? அதான் டீ குடிச்ச இறங்கன்னு பார்த்தா இன்னும் தூக்குது. நீ சாப்பிட்றா செல்லம்? ஆ டீ?
நீயே குடி.
ஆ ஓகே ஓகே.
நீ திருந்தவே மாட்டியா?
ஏய் என்ன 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 திருந்தனா? ஆ பொண்டாட்டி பேச்சை கேட்டு குடியை விட்டுவிட்டு திருந்தி ஒழுக்க மாறேன். திருந்தணுமா அம்மா? என்ன என்ன திருந்தணும்? எது திருந்தணும்? நான் என்ன தப்புன்னு திருந்த.
ஆ ஆ.